தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை Singapore Elim எழுப்புதல் ஊழியங்கள் சார்பிலே நானும் பாஸ்டர் ஷீலா அவர்களும் பாஸ்டர் கிறிஸ்டி அவர்களும் என்னுடைய சன் அலன் பிரைட் பிராங்க்லின் அன்போடு கூட இந்த சிலுவை தியான செய்திக்குள்ளாக வாழ்த்தி வரவேற்கிறோம். நாம் கடந்த தொடரிலே கூட எப்படியாக சாபங்கள் வருகிறது என்பதிலே தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த சாபத்தை தேவனாகிய தேவனே அது முறிக்க முடியும் என்பதற்காக மனுஷகுமாரனாய் இயேசு பூமியில வந்து அந்த சாபத்தை முறித்தார். மனுஷன் மூலமாக வந்த சாபத்தை, புரியுங்களா? இன்றைக்கு நம்ம பார்க்கின்ற பொழுது நியாயப்பிரமாணத்தை மீறுவதன் மூலமாக வரக்கூடிய சாபங்கள், புரியுங்களா? கர்த்தர் மனிதனை படைத்து தன்னுடைய சாயலை படைத்து அவர் எப்படியோ வாழ்ந்து விடுங்க அப்படின்னு விடலை, புரியுங்களா? கர்த்தர் மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்காக அவனுக்கு என்ன செய்தார்? சட்டங்களை கொடுத்தார். அவனுக்கு அவனை ஒரு உடன்படிக்கைக்குள்ளாக கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. மனிதனை படைத்து அவன் ஒரு உடன்படிக்கைக்குள்ளாக வைத்து தனக்கென்று மனிதனை படைத்து அவன் ஒரு உடன்படிக்கைக்குள்ளாக கொண்டு வந்து அவன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லி அவனுக்கு சில கட்டளைகளை கர்த்தர் கொடுத்திருந்தார். ஹல்லேலூயா. அதனால் தான் அது நியாயப்பிரமாணமாக 10 கட்டளைகளை நம்ம பார்க்கிறோம், புரியுங்களா? அவன் அந்த ஒவ்வொரு கட்டளைகளை நிலை நாட்டுகின்ற பொழுது அவன் பாவம் செய்யாதவனாக தேவனுக்கு பிரியமான ஒரு மகனாக வாழ முடியும், புரியுங்களா? அப்படி அவன் அந்த உடன்படிக்கைக்குள்ளாக அந்த கட்டளைகளை மீறுகின்ற பொழுது அவன் அந்த சாபத்துக்குள்ளாக சென்று விடுகிறான் என்று பார்க்கிறோம். அதற்காக தான் வருடத்திற்கு ஒரு முறை பிரதான ஆசாரியன் அவர்களுக்கு ஆடுகளை அடித்து காளையோ அடித்து அதை வந்து மகா பரிசுத்த ஸ்தலத்திலே அந்த ரத்தத்தை தெளித்து அவர்களுக்கு விடுதலையை வாங்கி கொடுப்பான், புரியுங்களா? ஆனால் இங்கே பார்க்கிறோம் சட்டங்கள், அதுக்காண்டி தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கட்டளைகள் சட்டங்களை கொடுத்திருந்தார். நம்ம இந்த தேசங்களிலே பார்க்கிறோம், தேசங்களிலே ஒவ்வொரு தேசத்திற்கும் சட்டங்களை வைத்திருக்கிறார்கள். ஏன் அந்த சட்டங்களை வைத்திருக்கிறார் என்றால் அந்த சட்டத்தின்படியாக அமைதியில் உள்ள ஜீவியம் ஜனங்கள் செய்ய வேண்டும் என்று தேசத்திலே சட்டங்களை வைத்திருக்கிறார்கள், புரியுங்களா? அந்த சட்டங்களை அமுல்படுத்துவதற்காகத்தான் ஏன்னா வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் வைத்திருக்கிறாங்க, வந்து நீதித்துறை வைத்திருக்கிறாங்க, அதே போல பார்த்தீங்கன்னாக்க சிறைச்சாலை வைத்திருக்கிறாங்க. சட்டங்களை மீறுகிறவர்களுக்கு போலீஸ்காரர்கள் பிடித்து அதை நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்று அவர்களை சிறைச்சாலையிலே அடைத்து தண்டனையை கொடுப்பாங்க, புரியுங்களா? அதனாலே அப்படியாக இந்த உலகத்துடைய ராஜ்யம் செயல்படுகிறது. தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் 10 கட்டளையை கொடுத்து அவர் அப்படியாக அவர்களை ஒரு பரிசுத்த ஜாதியாய் தேர்ந்தெடுத்து தனக்கென்று ஒரு ஜனமாய் வாழ்ந்து தன்னை துதிக்கும்படியாக ஆண்டவர் அப்படியாக கட்டளைகளை கொடுத்து வழிநடத்தி கொண்டு வந்தார். ஹல்லேலூயா. பாருங்க, இன்றைக்கு நம்ம பார்க்கின்ற பொழுது ஆதாம் காலத்தில் எப்படி இருந்தது? ஜனங்கள் மனசாட்சியின் காலத்தில் மனசாட்சியின் பிரமாணமாக இருந்தது, புரியுங்களா? ஆதாமுடைய நாட்களில் மனசாட்சியின், அதனால தான் ஆபேல் ஏன்னா மனசாட்சியின் பிரமாக கர்த்தருக்கு எது பிரியம் என்று அதை பயன்படுத்தினார். காயின் வந்து காய்கறிகள் ஏதோ மற்றதை படைத்து தேவனுக்கு பிரியமில்லாததை அவன் படைத்திருந்தான். புரியுங்களா? அது வந்து மனசாட்சியின் காலம். புரியுங்களா? ஆனால் அதுக்கடுத்து பார்க்கின்ற பொழுது ஆபிரகாம் காலத்திலே அது விருத்த சேதனின் பிரமாணமாக இருந்தது. விருத்த சேதனத்துடைய பிரமாணம் அதை மீறுகின்ற பொழுதுதான், விருத்த சேதனத்தை மீறுகின்ற பொழுது அது வந்து சாபமாக மாறுகிறது என்பதெல்லாம் நம்ம பார்த்தோம். புரியுங்களா? ஆனால் அதுக்கடுத்ததாக பார்க்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாணம் மோசேயின் காலத்தில் தான் ஆண்டவர் நியாயப்பிரமாணத்துக்குள்ளாக ஜனங்களை கொண்டு வந்தார். அல்லேலூயா. ஏன்னா அதை அவர் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்று நியாயப்பிரமாணத்துக்குள்ளாக ஆண்டவர் கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம். உபாகமம் 28வது அதிகாரத்திலே வசனம் 1 முதல் 14 பார்த்தோம் என்றால் அநேக ஆசீர்வாதங்களை குறித்து அதில் சொல்லப்பட்டிருக்கும். இதெல்லாம் செஞ்சா நீ தலையாக இருப்பாய், வாலாக மாட்டாய், தலையாக இருப்பாய், நீ என்ன பிரவேசிக்கிற தேசத்திலே கர்த்தர் உன்னை உயர்த்துவார், கையிட்டு செய்கின்ற காரியங்களை ஆசீர்வதிப்பார் இப்படி என்று சொல்லி உபாகமம் 28வது அதிகாரம் Deuteronomy chapter 28 verse 1 to 14 பார்த்தா நிறைய ஆசீர்வாதங்களை சொல்வார். ஆனால் 15வது வசனத்திலிருந்து Deuteronomy chapter 28 verse 15 onwards, அந்த 15லிருந்து பார்த்தோன்னா அநேக சாபங்கள் இந்த நியாய பிரமாணத்தை மீறுகின்ற பொழுது அநேக, அதாவது 114 சாபங்கள் வருகிறது என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆனால் தான் ரோமர் 4வது அதிகாரம் வசனம் 15 நியாயப்பிரமாணம் கோபாக்கினையை உண்டாக்குகிறது, நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் மீறுதல் இல்லை. புரியுங்களா? நியாயப்பிரமாணம் ஒரு ஸ்கேல், இதை தாண்டினா அது மீறுதல்ன்ட்டு. அப்ப பாருங்க, நியாயப்பிரமாணம் என்ன பண்றது? கோபாக்கினை, தேவனுடைய கோபாக்கினை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. அதனால்தான் தேவனே மனுஷனாக பூமிக்கு வந்து தேவ கோபாக்கினையை இயேசு முறித்து போட்டார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால் தான் இயேசு கிறிஸ்து அவர் கல்வாரி சிலுவைக்கு அப்புறமாக அன்பின் சிலுவையிலே அன்பை ஊற்றி ரத்தத்தை சிந்தினார். அன்பின் பிரமாணத்துக்குள்ளாகவும் கிருபையினால நம்முடைய செயல் நாம ரட்சிக்கப்படல. இப்ப கிருபையின் காலத்தில் இருக்கிறோம். கிருபையின் பிரமாணத்தையும் இன்னைக்கு நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இயேசு கல்வாரி சிலுவைக்கு அப்புறமாக இரண்டு பிரமாணங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்று அன்பின் பிரமாணம், இரண்டாவது கிருபையின் பிரமாணம். ஹல்லேலூயா. லவ் அண்ட் கிரேஸ். புரியுங்களா? அன்பு தான் அவருடைய அன்பின் வெளிப்பாடு. கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தி நம்மேல் அவ்வளவாய் அன்பு பாராட்டினார் என்று நம்ம பார்க்கிறோம். அதே போல இயேசுடைய கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டு இன்றைக்கு நீதிமான்களாய் மாக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய பிள்ளையாக ஆண்டவர் மாற்றியிருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால எந்த சாவும் நம்மை அணுகாதபடி அவருடைய ரத்த கோட்டைகள் இருக்கின்ற பொழுது எந்த சாவும் அணுகாது. இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் சாபத்திலிருந்து பரிபூர்ண விடுதலை பெற்று தேவனுக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.